அண்மை செய்தி, ஆம்னி பேருந்து பணிமனைகளில் பயணிகளை ஏற்றி இறக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் காத்திருக்கிறார். சுகந்தகுமார், இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது ஆம்னி பேருந்துகள் சென்னை மாநகருக்குள் வந்து பயணிகளை ஏற்றுவது இறக்குவது சம்பந்தமாக போக்குவரத்து ஆணையர் தற்போது தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டது என்னவென்றால், கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து முனையம் பயணிகளின் முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பின்னர் அதனை எதிர்த்து ஒரு சில ஆம்னி பேருந்தாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல நீதி பேரணைகளை மனுக்கள் தாக்கல் செய்தனர் என்றும், மேற்படி வழக்குகளை விசாரித்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஒன்பது இரண்டு இருபத்தி நாலு அன்று ஒரு இடைக்கால உத்தரவினை பிறப்பித்துள்ளது என்றும், அதன்படி சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால ஏற்பாடாக வழக்கு தொடுத்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சென்னை புறவழிச்சாலையில் உள்ள போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடி ஆகிய இரு இடங்களில் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்குவதற்கு அனுமதி உத்தரவிட்டுள்ளது என்றும், ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் தனது இடைக்கால உத்தரவில் எண் பதினாறில் சென்னை மாநகருக்குள் உள்ள ஆம்னி பேருந்துகளில் பணிமனைகளுக்கு வாகனங்களை கொண்டு வருவது குறித்து குறிப்பிட்டுள்ளதை ஒரு சில ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தவறாக புரிந்து கொண்டு பயணிகளை பணிகளில் ஏற்றியிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இவ்வாறு பணிமனைகள் அமைந்துள்ள இடங்களில் பொதுமக்களை ஏற்றி இருப்பதற்கு உயர்நீதிமன்றம் எந்த ஒரு உத்தரவையும் வழங்கவில்லை என்றும், எனவே இதனை தவறாக கண்ணோட்டத்துடன் தங்களது லாபத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு இயங்கும் ஆம்னி பேருந்துகளின் மீது மோட்டார் வாகன சட்டம் மற்றும் விதிகளின்படி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கப்படுகிறது என்றும் இதன் மூலம் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு செய்வது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு உள்ளாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தனது இடைக்கால உத்தரவில் தெரிவித்துள்ளது என்னவென்றால், சென்னை புறவழிச்சாலையில் அமைந்துள்ள போரூர் மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடிகள் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்கும் இடங்களாக தங்களது பேருந்துகள் பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் செயலை குறிப்பிட வேண்டும் என்றும், எனவே பிற இடங்களில் குறிப்பிடக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஒரு சில ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் இந்த தவறான புரிதலின் காரணமாக பொதுமக்களிடையே தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுவதாகவும் இதில் குறிப்பிட்டுள்ளார். எனவே சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவின் அடிப்படையில் பயணிகளும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் ஆம்னி பேருந்து பணிமனைகளை பயணிகளை ஏற்றி இறக்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்றும், அதனை மீறுவதால் பயணிகள் தேவையற்ற சிரமங்களுக்கு ஏற்படும் என்பதை அத்தகைய நடவடிக்கை ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை கிளாம்பாக்கத்தில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததை அடுத்து கேள்விக்குறியாக்கும் என்றும் இதில் தெரிவித்துள்ளார். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.